Hi friends, good morning. Welcome to my Amma channel. எல்லோரும் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இது புது சேனல். இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நியூ இயர் அன்றைக்கி எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் எல்லா செல்வங்களும் பெற்று எல்லா நலனும் பெற்று ஆரோக்கியமாக நல்ல மாதிரியாக இருக்கணும்னு கடவுளை நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு கடவுளை வேண்டிக்கோங்க. யாரோட காசுக்கோ யாரோட பணத்துக்கோ யாரோட வாழ்க்கைக்கோ நம்ம ஆசைப்படக்கூடாது. நம்மளுக்கு கடவுள் என்ன கொடுத்துருக்காரோ அதை ஏற்றுக்கிட்டு நம்ம வாழ கற்றுக்கணும். நீங்கள் வந்து எத்தனையோ பேர் வந்து ஒருத்தர் போன வருஷமாகட்டும் இத்தனை காலமாகட்டும் ஒருத்தருக்கு நம்ம கெட்டது நினச்சிருப்போம், ஒருத்தருக்கு நல்லது செஞ்சுருப்போம், அவங்க நம்மளுக்கு கெட்டது நினச்சிருப்பாங்க. என்னென்னமோ நடந்திருக்கும் நம்ம வாழ்க்கையில். எல்லாத்தையும் தூக்கு தூரமாக போடுங்க. இன்னிலேருந்து நம்ம புதுசாக பிறக்கிறோம், புதுசாக ஒரு வாழ்க்கையை நம்ம ஆரம்பித்து வாழ்கிறோம்னு நினச்சி எல்லோரும் சந்தோஷமாக வாழ்க்கை இன்னிலேருந்து தொடங்குங்க. கெட்டதை பூரா ஒள் மறைச்சிடுங்க, நம்ம மனசுலேருந்தும் ஒழிச்சிடுங்க. எந்த ஒரு கெட்ட ஒரு எண்ணங்களோ கெட்ட ஒரு சிந்தனைகளோ நம்மளுக்கு வேண்டாம். இன்னிலேருந்து நம்ம நல்லதையே செஞ்சு நம்ம வாழவும் முடியாது. நம்ம ஒன்றும் புத்தரோ கடவுளோ கிடையாது. இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு குறிக்கோள் எடுத்துக்கிட்டு இன்னிலேருந்து நம்ம ஒரு நல்ல விஷயம் செய்யணும், நல்லதை நோக்கி நம்ம போகணும், நல்ல விஷயத்துக்காகவே நம்ம ஒரு நல்ல விஷயத்த செய்கிறதுக்காகவே நம்ம நம்ம முயற்சி எடுக்கணும்னு நம்ம நினச்சி நம்ம வாழ கற்றுக்கணும். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. நான் சொல்கிற இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் இத்தனை வருஷம் இந்த கெட்ட விஷயத்துங்களை நீங்கள் பண்ண சப்போர்ட்டெல்லாம் போதும். இன்னிலேருந்து அதெல்லாம் இது பண்ணிவிடுங்க. நம்ம வந்து நல்லாவே நம்மளுக்கு தெரியுது, அவங்க நம்மளை ஏமாத்துறாங்க, நம்மக்கிட்ட பொய் சொல்கிறாங்க, நம்மளை நல்லா அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. அதையெல்லாம் நீங்கள் இன்னிலேருந்து இந்த புது வருஷத்துலேருந்து அந்த பொய் சொல்கிறவங்களும் இந்த பொய்யான கண்டென்ட் போடுறவங்களையும் எல்லாம் ஒரு ஓரமாக ஒதுக்கி வைங்க. நல்லதை பாருங்கள், நல்ல சிந்தனைகளை வளர்த்துக்கோங்க. கெட்டவங்களை வாழ வச்சு அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி நம்ம பாவத்தை செஞ்சிட சே சேர்த்துக்கக்கூடாது. அதனால் கெட்டவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது இதோட இன்னையோடு முடிச்சிடுங்க. அவங்களே நல்ல விஷயம் சொல்கிறாங்களா, நல்ல கண்டென்ட் போடுறாங்களா பாருங்கள். அது மாதிரி கெட்ட விஷயம் பண்ணும்போது அதை ஊக்குவிக்காதீங்க. எவ்வளோ வருஷமாக இப்படி ஏமாத்துறாங்க மக்களை சொல்லுங்கள். அவங்களுக்கு தான் மனசாட்சி கிடையாது, நம்ம தான் அவங்கள பார்த்து வளர்த்து விட்றோம். அவங்கள தயவுசெய்து எல்லாம் பார்க்காதீங்க. கெட்ட கண்டென்ட் போட்டு சம்பாரித்து மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறவங்கள நம்ம நினச்சா ஓரங்கட்டி ஒதுக்கி வைக்கலாம். நீங்கள் மாறணும். மக்களாகிய நம்ம மாறினாதான் சமுதாயம் நல்லாயிருக்கும், நம்மளும் நல்லா வாழுவோம். இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை போடுறவங்களையும் மக்களை ஏமாத்துறவங்களையும் நீங்கள் ஆதரிக்காதீங்க. அவங்கள வந்து ஒரு ஓரமாக ஒதுக்கி வைங்க. அவங்க நம்மளுக்கு வேண்டாம்.
அவங்கனால நம்மளுக்கு என்ன கிடைக்கிது, என்ன லாபம் நம்மளுக்கு? ஒன்றுமே கிடையாது. அதனால் அவங்களெல்லாம் ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு நம்ம வாழ்க்கையை நோக்கி நம்ம போகலாம். நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம வாழலாம். நம்ம ஃபேமிலியை நம்ம எப்படி கொண்டு போகலாம். நம்ம அவங்கள வளர்த்துட்டு நம்ம அவங்கள பார்த்துட்டு அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி பண்ணிடாதீங்க தயவுசெய்து. போதும், இது வரைக்கும் நீங்கள் அவங்களுக்கு பண்ண சப்போர்ட்டெல்லாம் போதும். இந்த வருஷத்தோடு அதை முடிச்சிடுங்க. அவங்க நம்மளுக்கு வேண்டாம். எதுக்கு அவங்க அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக நம்மளை ஏமாத்துறாங்க? எதுக்கு சொல்லுங்கள்? என்ன பிரயோஜனம்? ஒன்றுமே கிடையாது. நம்ம மனம் வருத்தத்தோடையும் நம்மளுக்கு தான் ஸ்ட்ரெஸ் ஆகுது. அதனால் அதெல்லாம் வேண்டாம் நம்மளுக்கு. இந்த வருஷத்தோடு முடிச்சுட்டு நம்ம என்னத்தை அடுத்த படி நம்ம எதை எடுத்து வைக்கிறோம், நம்ம எதை நோக்கி நம்ம போகிறோன்றதை மட்டும் யோசிங்க. குழந்தைங்கள நல்ல மாதிரியாக பார்த்துக்கோங்க. ஏதாவது சண்டை சச்சரவு சொந்த பந்தங்களுக்குள்ளே இருந்தாலும் அதையெல்லாம் இதோடு முடிச்சிடுங்க. அவங்க கூடயும் நல்ல மாதிரியாக இருங்க. எல்லாரும் குழந்தைங்களோடையும் குடும்பத்தோடையும் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கணும். எப்பயும் போல் எப்பயுமே நீங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன். உங்களோட உங்களோட பிளெஸ்ஸிங்கெல்லாம் எங்களுக்கு வேணும். நீங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை கொஞ்சம் வளர்த்து விடுங்க. இது வந்து Amma Channel, புது சேனல். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி நல்ல கண்டென்ட் நான் போடுறேன் இதுக்கு மேலே நீங்கள் வந்து நல்ல சேனலை வளர்த்து விடுங்க. நல்ல ஒரு குடும்ப பெண்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா? இந்த மாதிரி ஒரு அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. குடும்ப பெண்களை கொஞ்சம் வளர்த்து விட பாருங்கள் தயவுசெய்து. உங்களை நான் வேண்டி மன்றாடி கேட்டுக்கிறேன். இந்த வருஷத்துலேருந்து நம்ம நல்லதை செய்வோம்னு நினச்சி போவோம். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லா குழந்தைங்களும் நல்ல மாதிரியாக முன்னேறி வரணும். எல்லா குடும்பங்களும் நல்லா இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் நான் கடவுள்கிட்ட நான் வேண்டிக்க போகிறேன் இன்றைக்கி. எல் எப்பயுமே நான் அதை தான் வேண்டிக்குவேன். இன்றைக்கும் நான் அதை தான் வேண்டிக்க போகிறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். என் சேனலோட பேர் Amma Channel. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?